நெல்லை மாவட்டம் Tisaiyanvillai அருகே உள்ள சங்கனான்குளம் கிராமத்தில் தசரா திருவிழாவின் போது நடந்த நிகழ்வு. இருபுறமும் காடு, மத்தியில் மண் ரோடு, தலையை விரித்து தாண்டவமாடும் அடர்ந்த ஆலமரம். ஆலமரத்திற்கு அருகில் பிணங்களை எரிக்க பயன்படுத்தப்படும் தகன மேடை. தகன மேடையை சுற்றிலும் தென்னங்கீற்று தட்டிகளால் அடைக்கப்பட்ட குடிசை. குடிசைக்குள் தவமிருக்கும் முத்தாரம்மன் பக்தர் சந்திரன். பிணங்களை எரிக்க பயன்படுத்தப்படும் சுடுகாட்டு தகன மேடையில் தவம் இருக்கும் காரணம் என்ன? அவரிடமே விசாரணை செய்தோம். அவர் கூறிய பதில் இதோ.
நான் வந்து முத்தாரம்மன் கோயிலுக்கு ஒரு 30 வருஷமாக மாலை போடுறேன். முதல்ல மாலை போடும்போது நாரதர் வேஷம் போட்டேன். நாரதர் வேஷம், அந்த வேஷம் ஒரு 3-4 வருஷமாக போட்டேன். அதுக்கப்புறம் யமன் வேஷம் போட்டேன். யமன் வேஷம் இப்படி 30 வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏதோ ஒரு 15 வருஷத்துக்கு முன்னே எனக்கு ஒரு தொண்டையில் ஒரு கேன்சர் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வாய் பேச முடியாமல் போச்சு. இது யதார்த்தமாக போய் ஆஸ்பத்திரியில் காமிச்சேன். அவங்க சொன்னாங்க, இது கேன்சர் மாதிரி தான் தெரியுது, நீங்கள் வந்து செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் மேடம் நேரத்தில் இருந்தால் இப்படி இருக்குது, திடீர்னா இப்படி இருக்குது அப்படின்னா, கேன்சர் மாதிரி தான் இருக்குது, நீங்கள் வந்து ஜிஹெச்சில் போய் செக் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் தனியார் ஆஸ்பத்திரி போனேன் செக் பண்ணதுக்கு. அங்கே வந்து என்ன சொன்னாங்கன்னா, இது கேன்சர் சீரட்டு குடிக்கலாம் கேட்டாங்க. ஆமான்னு ஸ்கேன் ஒரு ஸ்கேன் கேன்சர் மாதிரி தான் இருக்குது, அதனால் நீங்கள் வந்து இதை செக் பண்ணி வந்த பிறகு தான் நான் சொல்ல முடியும் அப்படின்ட்டாங்க. அந்த அளவு செக்அப் பண்ணி செக் பண்ணி போயிட்டு வந்தது. போயிட்டு வரும்போது இது கேன்சர் தான், இதில் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னாங்க. அப்போ இதுக்கு மேற்கொண்டு ட்ரீட்மெண்ட் என்னன்னு கேட்டேன். இது வந்து நீங்கள் வந்து கரண்ட் இதில் பிடிக்க முடியாது, தொண்டையில் இருக்கிறதுனால தொண்டை அறுத்தும் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் வந்து உங்களுக்கு ஆண்டவன் தான் உங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவு நான் வீட்டம்மாலாம் கண்ணீர் வடிச்சு தான் அந்த அளவு வந்துட்டோம். வந்து மெட்ராஸ் ஜிஹெச்சில் வந்து அட்மிட் பண்ணாங்க. அங்கே வந்து மறுநாள் தான் ஆப்ரேஷன். அப்போ அங்கே வந்து நான் மட்டும்தான் அங்கே இருக்கேன், ஒரு ஆள் கிடையாது. அப்போ டாக்டர்கிட்ட வந்து டாக்டர் இந்த மாதிரி நான் மட்டும்தான் இருக்கேன், மாத்திரை மாதிரி ஒரு ஆள் கிடையாது, நீங்கள் பார்த்து எல்லாம் பார்த்துக்கிட்டா இருந்தால் நீங்கள் பண்ணுங்க அப்படின்ட்டு. அந்தளவு அவங்க சத்தம் போட்டு அது நாங்களும் அப்படி கூட அலைய முடியாது, வைக்க முடியாது, நீ உனக்கு இஷ்டம் தான் பண்ணு, ஆனால் நீ இப்போ காலி பண்ணி போகிறோம்னு சொல்கிறது நல்லது இல்லை, அட்மிட் ஆகிட்டு காலி பண்ணி போகிறேன்னா நல்லது இல்லை அப்படின்னாங்க. அப்போ நீங்கள் தான் எல்லாம் பொறுப்பையும் பார்த்துக்கிடணும், நீங்கள் தான் எனக்கு எதுனா நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னா அந்த அளவுக்கு போகணும்னு சொல்லி போச்சுட்டாங்க. போய் எங்கள் ஊரில் வந்து இருந்தோம். இருந்து ஒரு ஆள் திருவனந்தபுரம் பங்கனிச்சு, ஒரு ஆள் திருநெல்வேலி பங்கனிச்சு. திருவனந்தபுரம் போனால் சரியாயிருமுடிச்சு. அப்போ எங்கள் அப்பா வந்து கனவுல வந்து திருவனந்தபுரம் போக சரியாக வந்துரும்னு வீட்டில் கனவுல வந்து சொன்னாங்க. அப்பா திருவனந்தபுரம் போக சொல்லுவாங்க. அந்த அளவு திருவனந்தபுரம் போனோம். அங்கே போய் பெரிய மேடம் தான் வந்து உட்கார வச்சு பார்த்தாங்க. பார்த்து நீ வந்து சிகரெட்லாம் குடிப்பியான்னு கேட்டாங்க. ஆமாண்ணே. கல்யாணம் முடிஞ்சிட்டா நாங்கள் மேரேஜ் ஆகிட்டோம். ஆமாண்ணே. எத்தனை குழந்தைன்னாங்க. 2 பையன். அப்புறம் கொஞ்ச நேரம் உட்கார வச்சு இந்த பையன் வயசு என்னன்னு கேட்டாங்க. வயசை சொன்னேன். என் பையனுக்கு வந்து ஒரு 14 வயசு இருக்கும், பெரிய பையனுக்கு. சின்ன பையனுக்கு ஒரு 7 வயசு இருக்குங்க. அதெல்லாம் அப்படியே பார்த்தாங்க. சரி, இனிமே வந்து பீடிய சிகரெட்லாம் குடிக்கக்கூடாது அப்படின்னாங்க. சரிண்ணே. அந்தால இனிமேல் நீ வந்து உன் தெய்வத்தை, குல தெய்வத்தை நேர்ந்துக்கோ, உனக்குன்னு பிடிச்ச தெய்வம் இருந்தால் நீ அதை நேர்ந்துக்கோ, அதனால தான் உனக்கு சரிப்படுத்த முடியும், எங்களால் வந்து ஒரு காவை வச்சு தான் சரிப்படுத்த முடியும் அப்படின்னாங்க. அதனால அங்கேருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். கரண்ட் மாதிரி ஒன்று பிடிச்சாங்க. அதில் யூனிட் வந்து அதிகமாகி கழுத்தெல்லாம் அழுவி அழுவி காந்தரத்து புண்ணாயிட்டு. அந்த அளவு வீட்டில் வந்து இருக்கேன், நீராக வடிஞ்சது. என்கிட்ட யாரும் வரமாட்டாங்க, மாடு அடிக்குன்னு சொல்லி. அப்புறம் டாக்டர் வந்து அதிகமாகிட்டு 21 நாள் தான் உனக்கு கெடு, அதுக்கு மேலே ஓடான்னு சொல்லி பெரிய டாக்டர் சொல்லிட்டாங்க. இதை ஒன்றும் பண்ண முடியாது, 21 நாள் உனக்கு கெடு, வேறு இதை ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டாங்க. அந்த ஆளாக என்ன செய்து ஊருக்கு வந்துட்டேன். ஊருக்கு வந்து உட்காந்துருக்கேன். ஒரு சாமி தச்சலாக குலசேகரப்பட்டது, மாலை போடுறதுக்கு போகிறது ஒரு காளி சாமி. அந்த சாமி வந்து என்னை வழியை வந்து கூப்பிடுது. சாமி சும்மா தான் நிற்க, கோயிலுக்கு போயிட்டு வரணும். அப்பவும் அந்த இந்த முத்தாரம்மனா என்கிட்ட வந்து வாரா, அவ வீட்டில் இருக்கணும் வந்து சாமி தேடி வந்து காளி சாமி என்னை கூப்பிடுது. மாலை நான் மாலை போட போகிறேன், கூட காரில் வந்து. அப்போ சாமி கூட காரில் போகிறேன். காரில் போய் சாமி குளிக்கி அப்போ நான் அப்படி முத்தாரம்மனை திரும்பி பார்த்தேன். இனிமே ஆத்தா நீ தானே காப்பாற்றணும், எனக்கு ஒன்னைய விட்டா வேறு ஆளே கிடையாது, என் குடும்பம்லாம் இதோட வம்பா போயிடும், என் குடும்பத்தோட நாதியும் கிடையாது, நீ தான் சொல்லி அந்த ஆளை போய் கடலை முங்கிட்டேன். முங்கி ஒரு அதிசயமா நான் அவ்வளோ தொலைல அப்போ ஒரு முங்கில அவ்வளோ தொலை சல்லுன்னு அடிச்சுது. இப்போ துண்டை கொண்டு பொத்துனாங்க சாமி வந்து, துண்டுக்கு மேலே அதிசயமா சல்லுன்னு பாஞ்சுது. அதோட ஒரு 3 மணி நேரம் வலி வேதனை. இந்த 3 மணி நேரத்துல வாய் திறந்து, 3 மணி நேரத்துல வாய் திறந்து. அந்த முத்தாமதாயே நீ உண்மையா இருக்கியா, நீ எனக்கு நான் நினைச்சு கூட பார்க்காத காரியத்தை நீ பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன அறியாமலே அந்த வேதனை எல்லாம் வலி தெரியல எனக்கு. அந்த அளவு சாமியை கும்பிட்டு வந்துட்டேன். அத்தா நீ தான் வலியுறுத்தி அப்படின்னு சாமி கும்பிட்டு வந்தேன். அடுத்தால பச்சை தண்ணியும் மறுநாள் லேசாக இறங்குச்சு. மறுநாள் அப்படியே லேசாக பால் இறங்குச்சு. அது வரைக்கும் எதுவுமே இறங்காது. அப்படியே பால் பச்சை தண்ணி குடிச்சது, அப்படியே இறங்குச்சு. அப்படியே ஜனம் ஜனமாக சோறெல்லாம் திங்க ஆரம்பிச்சு. திருப்பி ஒரு 2 மாதம் கழித்து திருவனந்தபுரத்துக்கு போகிறேன். அங்கே போய் பலபடி வர சொன்னாங்க. நான் ஒரு மாதம் லேட்டு, ஒரு மாதம் கழித்த மாதிரி போகிறேன். போய் செக் பண்ணாங்க. செக் பண்ணிட்டு இப்படிதான் பார்த்தாங்க, இப்படி பார்த்தாங்க, இப்படி பார்த்தாங்க, இப்படி பார்த்தாங்க. அவங்களால எதுவுமே சொல்ல முடியலை. அவங்க அப்படியே இது என்ன ஒரு மாயாச்சாரம் மாதிரி இருக்குன்னு அவங்க நினச்சிக்கிட்டு வேற எங்கேயும் ட்ரீட்மெண்ட் எடுத்தேனா, வேற எதுவும் இது பண்ணலாம், மாத்திரை எதுவும் சாப்பிட்டேனா, எதுவும் தந்தாங்களா, எங்கேயாவது வைத்திய மாத்திரை எதுவும் சாப்பிட்டு மருந்து எதுவும் சாப்பிட்டேனா அப்படின்னு கேட்டாங்க. மலையாளத்தில் கேட்டாங்க. மச்சன் கிட்ட நிற்க எனக்கு புரியலை. மச்சன்ட்ட கேட்குறாங்க. அவங்ககிட்ட வந்து சொல்கிறாங்க, இது நீ வந்து வேற வைத்தியம் எதுவும் பார்த்தீங்களா, வேற கோயிலுக்கு போனீங்களா, வச்சீங்களா, இல்லை இது வேற ஆஸ்பத்திரியில் காமிச்சீங்களா, மாத்திரை சாப்பிட்டீங்களா, எனக்கு அது அந்த அந்த பழைய ட்ரீட்மெண்ட் எடுக்காங்க. எனக்கு பார்த்த அந்த இதை எடுக்காங்க, இதை எடுக்காங்க, இதை எடுத்து இப்படி பார்க்காங்க, இப்படி பார்த்துட்டு இதையும் பார்க்காங்க, எந்த வித்தியாசமும் அது இல்லை. அதெல்லாம் மச்சனையும் கை கொடுக்குறாங்க, என்னையும் கை கொடுக்குறாங்க. உனக்கு வந்து என் வாழ்க்கையில வந்து நீ ஒரு அதிசயமான பிறவி அப்படின்னு சொல்லி சந்தோஷமா போயிட்டாங்கன்னு அனுப்பிட்டாங்க. அந்த அளவு வீட்டு அன்னைக்கு ஆண்டவனை கும்பிட்டுட்டு ஊரணிக்கு வந்துட்டேன். வந்த இடத்துல வீட்டில் வந்தா மாதிரி இளநீ குடித்தேன், மாதிரி இது பழம் இது என்னது மாதுளம்பழம் ஜூஸ் குடித்தேன், மாதிரி சாப்பிட ஆரம்பித்தேன். அதுலேருந்து என்ன எந்த ஆஸ்பத்திரியும் இதுவரையும் கிடையாது. வருஷம் கிட்டத்தட்ட ஒரு 9 வருஷம் ஆகுது, இது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அதனால முத்தாரம்மனுக்கு வந்து நான் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னே ஒரு கொடூரமான விரதம் இருக்கணும் அப்படின்னு நேர்ந்திருந்தேன். நேர்ந்து என்ன மாதிரி விரதம் இருந்தால் முத்தாரம்மன் நம்மளோட உயிரை காப்பாற்றுறதுக்கு என்ன மாதிரி நம்ம விரதம் இருந்தால் கொஞ்சமாக ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைச்சேன். என் சொப்பனத்தில் வந்தது இந்த மாதிரி அங்கே போய் இருன்னு சொல்லி முத்தாரம்மன் உத்தரவு கொடுத்தது, போய் இருன்னு சொல்லி வந்தது. அதனால நான் அங்கே வந்து கூலி தாண்டி 3 வருஷம் இருந்தேன். கூலி தாண்டி 3 வருஷம் விரதம் இருந்தேன். விரதம் இருக்கும்போது எந்த பயமும் எந்த இதுவும் எனக்கு கிடையாது. முத நாள் பயமா இருந்தது. ஆத்தா ஒரு உருவத்துல வந்து சுடலை வந்து நிப்பாட்டினாங்க. அன்னைக்கு ஒரு நாள் நைட்டு பயந்துதான். அதுல இருந்து ஆத்தா சுடலை வந்து அச்சரியமா என் கண்ணை காட்டினான். அன்னையில இருந்து இன்னும் இந்த வர எனக்கு சுடுகாட்டினா ஒரு வீடு மாதிரி தான். எந்த பயமும் எந்த அச்சுறுத்தலும் எதுவுமே இருக்காது. சின்ன சின்ன அச்சுறுத்தலும் இருக்க தான் செய்யும். ஆனால் அது என்ன எங்க நோங்காது. செவ்வாய்க்கிழமைக்கெல்லாம் பெரிய அச்சுறுத்தல் இருந்தது. கொடியேற்ற அன்னைக்கு நைட்டு வந்து பெரிய அச்சுறுத்தல் இருந்தது. வந்து 4 நாள் எந்த அச்சுறுத்தலும் இல்லை. ஆனால் செவ்வாய்க்கிழமை எனக்கு அச்சுறுத்தல் வந்து நிறைய வந்தது. நான் படுக்கும்போது 3:30 மணி வரை படுக்கலை அச்சுறுத்தல் காரணமா. அப்போ ரொம்ப பயந்துக்கிட்டு முத்தாரம் தான் கும்பிட்டேன், சாமி இப்படி சோதனை குடிக்க அப்படின்னு. அந்த அளவு வந்துட்டா, சலங்கையோட வந்துட்டா வாசல்ல சலங்கையோட வந்து நின்றான். அதுல இருந்தா இனி எந்த பயமும் இல்லாம அதுல இருந்து தைரியமா நான் இருந்துகிட்டு இருக்கேன். ஆத்தா எனக்கு துணை நிற்கான். இந்த வருஷம் இடையில வந்து போன வருஷம் போடணும்னு சொல்லி கோயில பூ கட்டி பார்த்தேன். நிறைய பேர் சொல்லிட்டாங்க, நீ அங்கே போய் இருக்கு நல்லா இல்லை, சாமி அங்கே கொண்டு வைக்கக்கூடாது அப்படி இப்படின்ட்டாங்க. அதெல்லாம் மனசு ரொம்ப வேதனையா இருந்து என்ன செய்யலாம் அப்படின்னு யோசனை பண்ணி போன வருஷம் குலசையில போய் கோயிலில் போய் கேட்டேன் சாமிகிட்ட, இது பூ கட்டி பாரு, உனக்கு உத்தரவு கொடுத்தா போய் இருன்னு சொன்னாங்க. அந்த அளவு பூ வெளியே வாங்கிட்டு வர சொன்னாங்க, வாங்கி வந்து கொடுத்தேன். போன ட்ரிப்பே எனக்கு இங்கே இருக்க சொல்லி தான் உத்தரவு கொடுத்தது.
ஆனால் நான் போன்றப்ப இங்கே இருக்கலை. காரணம் என்னன்னா, இது அதுக்குள்ள நாள் வந்து ரொம்ப பக்கத்தில் வந்துட்டு, அதனால இந்த வருஷம் போட்டுமுன்னு விட்டுட்டேன். ஆனால் போன வருஷம் நான் நேர்ந்தது என்னன்னா, எங்கள் அம்மாவோட கனவு வந்து நிறைவேறணும், அதுக்கு நீ எவ்வளவோ ஒத்துழைப்பு கொடுத்துருந்த, இந்த ஒத்துழைப்பை நீ இந்த வார வருஷத்துக்குள்ளே கொடுக்கணும் அப்படின்னு நேர்ந்திருந்தேன். போன வருஷம் நான் வீடு கட்டி எங்கள் அம்மா வந்து கனவு வந்து என் பையன் வீடு கட்டி அந்த வீட்டில் உட்காந்துரு, என் உயிர் போனாலும் பரவாயில்ல அப்படி அந்த கனவு வந்து அதான் நீ தான் எனக்கு நிறைவேற்றல, எவ்வளோ நிறைவேற்றிருக்க. இந்த ஒரு கனவு எங்கள் அம்மாவோட வயசு தாண்ட கனவு, அந்த ஒரு கனவும் நீ நிறைவேற்றிட்டனா அவன் நல்லபடியா உன் புண்ணியத்தில் அவன் நல்லபடியா போய் சேர்ந்துருவான் அப்படின்னு கும்பிட்டேன். அந்த உத்தரவை வந்து இந்த வருஷம் கொடுத்துட்டான். நான் வீடு ஜெகஜோதியாக கட்டிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு முத்தாரம்மன் தான் துணை நின்றுருக்கான். அதனால இந்த வருஷம் நான் வந்து தரையில இருக்கிறோம், குழி தோண்டி 6 அடி குழி தோண்டி இருந்தோம்னா அது வந்து மூடிட்டு போகணும்னு சிலவங்க சொல்லிட்டாங்க. அந்த மூடக்கூடிய டயம் எனக்கு நைட்டு டயத்துக்கு மூடக்கூடிய டயம் வரல. அதனால மேடையில இருக்கணும், லைட்டெல்லாம் போடக்கூடாதுன்னு எனக்கு கடவுள் வந்து சொல்லிச்சு. நீ லைட்டெல்லாம் போட்டு திருவிழா மாதிரி வெளிச்சமா இருக்கக்கூடாது. இதை போன வருஷம் நான் இருக்கும்போதே அந்த கனவுன்னு சொல்லிச்சு, இருட்டாதான் இருக்கணும், நான் உனக்கு துணை நிற்கிறேன், நீ எந்த லைட்டும் பெறையில கட்டக்கூடாது அப்படின்னு சொல்ல போய் தான் இந்த லைட்டை கட்டணும்னாங்க. லைட்டே வேண்டாம், எனக்கு முத்தாரம்மன் தான் தெய்வம் தான் லைட்டு, எல்லா உலகமே அவ தான் எனக்கு. அவளை நினைச்சு எந்த காரியத்தை நினைச்ச முன்னெடுத்தாலும் அதை வெற்றிகரமா முடிச்சு வைப்போம்னு அவ சொல்லியிருக்கா. அதனால அவளை நம்பி எந்த போருக்கு போக தயாரா இருக்கேன். என் உயிர் எந்த உயிரை விடறதுக்கு நான் தயாரா இருக்கேன். அவளை நினைச்சு இதுல எந்த மலை உச்சிக்கு நான் போகக்கூடிய சக்தியை அவளை கொடுத்துருக்கா. எந்த பேய்க்கோ எதுவுமே கிட்ட அண்டாது, அண்டுனாலே அவ விரட்டிடுவா. அந்த சக்தியை அவளை கொடுத்துருக்கா. மக்கள் என்னை நம்பி நேரத்தை வச்சு ஏகப்பட்ட மக்கள் வராங்க. அந்த மக்களுக்கு நான் சக்தி கொடுத்துட்டு இருக்கேன். இந்த இடத்துல வந்துட்டு போற ஆளுகளுக்கு எந்த இடைஞ்சலும் இல்லாம நான் முழு உத்தரவும் தரமாட்ட கொடுத்துருக்கேன். அந்த ஆசை வரல என்கிட்ட இருக்கு. நான் போனப்ப 41 நாள் இருக்கணும்னு நினைச்சேன். இந்த வருஷம் இன்னொரு கதையை நேர்ந்திருக்கேன். அது ஏற்கனவே அது வந்து கிட்ட நெருங்கி வந்தது. தங்கச்சிக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி போன வருஷம் முந்தினத்தே சொல்லியிருந்தேன். ஆனா கிட்ட நெருங்கி நெருங்கி வந்து அது வந்து தட்டிக்கிட்டே போகுது. அது அவளோட குற்றமா மாதிரி என்கிட்ட காட்டுது. இந்த வருஷம் அவ திருநாள் பூச்சி வார வருஷத்துக்குள்ள ஒரு குழந்தை பிறந்ததுன்னா நான் 41 நாள் இதே இடத்துல பச்சை தண்ணி மட்டும் குடிச்சு, காலைல அரை கிளாஸ் கடுங்காப்பி, நைட்டு அரை கிளாஸ் கடுங்காப்பி குடிப்போம்னு உத்தரவு கொடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.